Welcome to TAF ICE. Ratio and proportionல அடிக்கடி கிடைக்க மாடல், எல்லாரும் பார்த்தோன்னா ஸ்கிப் பண்ற மாடல்லாம் நம்ம எப்படி பார்த்தோன்னா ஒரே STEP ல போடுறதுன்னு பார்ப்போம். நல்லா சொல்றேன், ஃபுல்லா கேட்டுக்கோங்க. Which number should be added to three eleven four fourteen to make them in proportion அப்படின்றதான் கேள்வி. இப்போ இது என்னன்னா த்ரீ பை லெவன் அப்படின்றது ஒரு proportion, ஃபோர் பை ஃபோர்டீன் அப்படின்றது ஒரு proportion. இது எப்போ ஈக்குவலா இருக்கும் அப்படின்னா இது கூட ஒரு நம்பர், என்ன நம்பர்னு தெரியாது, எக்ஸ் அப்படின்ற ஒரு நம்பர் ஆட் பண்ணாலும், இது கூட எக்ஸ் அப்படின்ற நம்பர் ஆட் பண்ணாலும், இது கூட எக்ஸ், இது கூட எக்ஸ், இந்த நாலு இடத்துலையும் எக்ஸ் அப்படின்ற நம்பர் ஆட் பண்ணா இதோட proportion ஈக்குவலா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது நார்மல் மெத்தட்ல பண்ணணும்னா கிராஸ் மல்டிப்ளை பண்ணி பண்ணோம்னா நம்மளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நிமிஷம் கிட்ட கூட ஆகும். ஆனா இது எப்படி லெஸ் தென் டுவெண்ட்டி செகண்ட்ஸ்ல நம்ம ஒரே STEP ல போறது அப்படின்றத இப்ப பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னா நம்பர்ஸ் எழுதிக்கோங்க. என்ன த்ரீ லெவன் ஃபோர் ஃபோர்டீன், இந்த நாலு நம்பர் தான் நம்மளுக்கு என்னது கொடுத்துருக்க நம்பர். ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பருக்கான டிஃபரன்ஸ் என்னது எயிட், இந்த ரெண்டு நம்பருக்கான டிஃபரன்ஸ் என்னது டென். இது ரெண்டும் ஏதாவது அடியாகுமான்னு பார்த்தீங்கன்னா டூ டேபிளால் அடியாகும். அப்போ என்ன பண்ணலாம், நம்ம டூவால் அடிச்சோம்னா இங்க என்ன வரும் ஃபோர் ஃபைவ், அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஒரே ஸ்டெப் தான். என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் அப்படின்றத இந்த மொதல் நம்பரோடையும் இந்த ஃபோர் அப்படின்றத இந்த மூணாவது நம்பரோடையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா அதோட டிஃபரன்ஸ் என்னவோ அதுதான் ஆன்சரா இருக்கும். எப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஃபைவ் இன்டூ த்ரீ எவ்வளோ ஃபிஃப்டீனா, ஃபோர் இன்டூ ஃபோர் சிக்ஸ்டீன். இதோட டிஃபரன்ஸ் மல்டி மைனஸ் சப்ராக்ஷன் கிடையாது, டிஃபரன்ஸ் டிஃபரன்ஸ் டிவைடட் பை என்ன போட போறோம் அப்படின்னா இந்த நம்மளுக்கு வந்திருக்கிற ரேஷியோ ஃபோர் ஃபைவ் அதோட டிஃபரன்ஸ். அப்போ ஃபோருக்கும் ஃபைவ்க்கான டிஃபரன்ஸ் என்னது ஒன். அப்போ என்னது one by one equal to one, answer D. இது வந்து பார்க்கறதுக்கு பெருசா இருந்தாலும் பார்த்தோன்னு ஒரே STEP ல போடுற மாதிரி தான் இருக்கும். இந்த ஒரு மெத்தட் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி வர எல்லா சம்ஸுமே நம்ம இதே மாதிரி மெத்தட்ல சால்வ் பண்ணலாம். இது உங்களுக்கான ஹோம்ஒர்க் சம். இதே மாதிரி மாடல்ல நீங்க இந்த சம்மை சால்வ் பண்ணி ஆன்சர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.